ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, CMDA அப்ரூவ்டில் 2 BHK தனி வீடு, ரெண்டு வீடு வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, Redhillsலேருந்து வித்தின் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இந்த வீடு இருக்குது. அவுட்டர் ரிங் ரோடு ரொம்பவே நியரில் இந்த வீடு இருக்குது. ஓகே, இந்த வீட்டை டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த கேட்டே பார்த்திங்கன்னா ஃபுல் கவரேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கார் பார்க்கிங் பார்த்துக்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா 90% வந்து முடிஞ்சிருக்கு. 10% ஒர்க் இருக்குது. அது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ கார் பார்க்கிங்கே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ பைக்கு, கார் அதெல்லாம் நிற்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குது. அதுக்கு ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷினுக்கு வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய சைஸாகவே இருக்குது அந்த இடம் பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் வேறு எதுக்குனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட் அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே ப்ளம்பிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அதை அக்சஸ் பண்ணுற அளவுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பிடிச்ச மாதிரி அதை கலர் பண்ணிக்கலாம். இது வந்து ஹால், லிவிங் ஹால் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சோஃபா செட்டு, அப்புறம் டைனிங் டேபிள் அதெல்லாம் அதிலே இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 7 ஃபீட் வரைக்கும் வால் டைல் ஒட்டியிருக்காங்க. பாத்ரூம் நல்லா பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ரூம் பார்க்கலாம். இந்த ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. டோர்ஸ்லாம் நல்ல டிசைன் நல்லாயிருக்கு. ஓகே, இதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸ்க்குமே விண்டோஸ் இருக்குது. ஸோ வென்டிலேஷன்ஸ்லாம் ஸோ ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்னும் ஃபிட் பண்ணலை. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபிட்டிங்ஸை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க கிச்சனில். கிச்சன் ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. செவுரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 5 ஃபீட் அளவுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்கேஸ் ஏரியா பார்த்தலாம். இதுலேயும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இதோட வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39.50,000 வருது. ஸோ இது நெகோஷியபிள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ். ஆல்ரெடி இவங்க வந்து 41 லேக்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்ச நாள் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஓகே, இந்த வீட்டை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் தெரியணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மொத்த டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். சேம் இதே மாதிரி பக்கத்தில் கார்னர் வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. ஸோ அதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.